14,624 குடும்பங்கள் என அறிக்கை வெளியிடப்பட்டது. பிரதேச செயலக ரீதியாக வீடுகள் தொடர்பில் தகவல் சேகரித்த போது 12,108 என்ற பாதிக்கப்பட்ட அறிக்கை வெளியிடப்பட்டது. 5/12 அதாவது நேற்றைய தினம் சுற்றறிக்கையின் பிரகாரம் முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதிகளவில் சேதமடைந்த வீடுகள், வீடுகளுக்கு சேதம் ஏற்படாது விட்டாலும் சிறிய வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்ட வீடுகள் உள்ளடங்குமாறு கோரப்பட்டது. எமது இன்றைய தினம் சனிக்கிழமை இந்த ஊடகங்களுக்கு இந்த கருத்துக்களை தெரிவிக்கிறேன் என்று மாவட்ட செயலாளருடைய கருத்துக்களை நீங்கள் பாருங்கள்.
அண்மைய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய வீடுகளை கட்டமைக்க வழங்கப்படுகின்ற இந்த 25,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய நிலவரம் 30/11/2025 பிற்பகல் 6 மணிக்கு தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலவர அறிக்கையின் பிரகாரம் 25 மாவட்டங்களுக்குமான நிதி ஒதுக்கீடு விடுவிக்கப்பட்டது. அந்த வகையிலே எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு 14,624 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதாக நாங்கள் அறிக்கை செய்யப்பட்டிருந்தோம். அந்த அறிக்கையின் பிரகாரம் 365.6 மில்லியன் ரூபாய் எங்களுடைய மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த வெள்ள நிலவரத்திலிருந்து மக்களை உடனடியாக மீண்டெழுவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக அரசாங்கத்தினாலே இந்த நிதி ஒதுக்கீடு உடனடியாக வழங்கப்பட்டதன் அடிப்படையிலே எமக்கு கிடைக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடும் பிரதேச செயலக ரீதியாக பாதிப்புகளின் விவரங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே உடனடியாகவே அந்த நிதி பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டு தொடர் நடவடிக்கை எங்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதே வேளையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே வீடுகள் பாதிக்கப்பட்ட எண்ணிக்கைகளை நாங்கள் பிரதேச செயலகத்திலிருந்து கோரியிருந்த போது 12,108 வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்ததாக அவர்களாலே எங்களுக்கு அறிக்கை செய்யப்பட்டிருந்தது. கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர்களுடைய உறுதிப்படுத்தலுடைய இந்த கொடுப்பனவு ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் உரிய விண்ணப்ப படிவங்கள் பூர்ணப்படுத்தப்பட்டு அவர்களுடைய உறுதிப்படுத்தலின் பின்னரே இதற்குரிய 25,000 ரூபாய் கொடுப்பனவு பிரதேச செயலாளர்களே வழங்கப்பட இருக்கின்றது. இதேவேளை இன்று எங்களுக்கு 5/12/2025 இன்று பிற்பகல் 5 மணிக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய கடிதத்தின் பிரகாரம் இந்த சுற்றறிக்கைக்கு அமைவாக மேலதிக சில தகவல்களையும் அவர்கள் உள்ளடக்கி இருக்கின்றார்கள். முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதி சேதமடைந்த வீடுகள், வீடுகளுக்கு சேதம் ஏற்படாவிட்டாலும் சிறிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளையும் இந்த கொடுப்பனவு பகுதிக்குள்ளே உள்ளடக்குமாறு இந்த கடிதம் மூலம் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவரங்கள் தற்போது பிரதேச செயலாளருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த படிவங்களிலே கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் இருவர், கிராம அலுவலர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் அந்த பிரதேசத்திற்கு பொறுப்பான அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தருடைய ஒப்பங்களை பெற்றுக் கொள்வதன் மூலம் அந்த தகுதியான பயனாளி மட்டுமே இந்த கொடுப்பனவை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் பிரதேச செயலாளர்கள் எடுக்கப்பட்டு அதற்குரிய அறிவுறுத்தல்கள் எங்களாலே உரிய முறையிலே பிரதேச செயலகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது.